விமர்சனங்களுக்கு பதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மக்கள் சந்திப்பில் நடைபெற்ற வேலுச்சாமி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் உரையாற்றிக் கொண்டிருந்தபோது தடையில்லாத மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது அனைத்து புகைப்படங்களிலும் சம்பவம் நடைபெற்றபோது தெருவிளக்கு மற்றும் கடைகளில் வெளிச்சமைப்பது தெளிவாக தெரிகிறது எனவே உரையாற்றிக் கொண்டு இருக்கும்போது மின்தடை ஏற்பட்டது என்பதை திட்டவட்டமாக மறுக்கப்படுகிறது மேலும் நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்தில் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டவர்களால் பொருத்தப்பட்ட ஜெனரேட்டர் மற்றும் போக்கஸ் லைட்டுகள் கூட்ட நெரிசல் ஆனது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது முன்னதாக தாவேக்காவின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு இருபத்தேழு ஒன்பது இருபத்தி ஐந்து அன்று கரூர் ஈரோடு ரோடு வேலுசாமிபுரத்தில் காலையில் பனிரெண்டு மணிக்கு மேல் உரையாற்ற உள்ளார் என்றும் வேலுசாமிபுரத்தில் புறம் நெரிசலான பகுதி என்பதால் மக்கள் கூட்டம் அதிகமாக வரும் என்பதாலும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி தலைவர் பேசும்பொழுது குறிப்பிட்ட நேரம் மட்டும் மின்சாரத்தை நிறுத்தம் செய்து தரும்படி கடிதம் இருபத்தாறு ஒன்பது இருபத்தி ஐந்து என்று பெறப்பட்டது அவருடைய கோரிக்கையானது அன்றே மறுக்கப்பட்டு விட்டது

மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய தலைமையில் எல்லா பொது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வர வச்சு அவங்கள்ட்ட பேசி அவங்க மாவட்டத்தில் அவங்க ஒவ்வொரு ஊர்களை எங்கெல்லாம் பொலிட்டிக்கல் மீட்டிங் கண்டக்ட் பண்ணலாம் அது வச்சு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் அந்த இடமும் ஒன்று இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து பொதுவாக எல்லா பெர்மிஷன் நாங்க கொடுக்குறோம் எல்லா கட்சிகளுக்கும் என்னென்ன ப்ரோக்ராம் நடக்குதோ இல்ல பாத யாத்திரையோ இல்ல வேற எதுனாலும் சரி

அவர் வரும்போது இல்லை அவர் வரதுக்கு முன்னால அவங்க அந்த மாதிரி முயற்சிகள் எல்லாம் பண்ணாங்க மரத்து மேலே ஏறினாங்க டிரான்ஸ்பார்மர் மேலே ஏறுனாங்க மரத்து மேலே ஏறினா மரத்தோட வெயிட் தாங்க லைன்ல விழுந்துருவாங்க அது ரொம்ப சீரியஸான சூழ்நிலை போயிருங்கிறதுனால ஆஃப் பண்ணிட்டு போலீஸ் காவல்துறையோட அனுமதியை உதவியை வாங்கி அவங்களை இறக்கி விட்டு திருப்பி சப்ளை

சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசிர்வாதம் கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் மற்றும் மின்வாரிய தலைமை பொறியாளர் ராஜலட்சுமி உள்ளிட்டோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து நேற்று கரூரில் நடந்த பிரச்சாரத்தின் போது என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது ஆம்புலன்ஸ் எப்படி உள்ளே நுழைந்தது எத்தனை காவல்துறை அனுமதிக்கப்பட்டார்கள் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதா இல்லையா தொடர்பான பல்வேறு விளக்கங்களை அளித்து வந்தனர் மருத்துவத்துறை என்னென்ன நடவடிக்கை எடுத்தார்கள் என்னென்ன சிகிச்சை மேற்கொண்டார்கள் என்று மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தெரிவித்த அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம் காவல்துறை ஐநூறு பேர் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் முறையாக செய்யப்பட்டதாகவும் ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசிர்வாதம் விளக்கமளித்த அந்த காட்சிகளை பார்த்தோம் மின்வாரியம் மின்சாரம் துண்டிக்கப்படவில்லை தாவைக்க தலைவர் பேசும்பொழுது மின்சாரம் துண்டிக்கப்படாமல் அத்தனை தெரு விளக்குகளும் எரிந்து கொண்டேதான் இருந்தது என்று மின்வாரிய தலைமை பொறியாளர் ராஜலட்சுமி தெரிவித்த அந்த விளக்கத்தையும் பார்த்தும் மூன்று பேரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு விளக்கம் அளித்த அந்த அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம் கூட்ட நெரிசல் காரணமாக ஜெனரே